நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் அசோக் நகர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க அப்படியே ஆஞ்சநேயர் சும்மா அப்படியே கம்பீரமா வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
பார்த்துட்டே இருக்கலாம், நீங்களும் வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கீங்க.
இல்லையா? அதேதான், கண்ணே எடுக்க முடியல அப்படி இருக்க.
ஆமா,
ஸோ வர 30ஆம் தேதி அன்னைக்கு அனுமத் ஜெயந்தி இல்லையா? அதனால தான் இவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர்கிட்ட கூட்டிகிட்டு வந்தோம் நம்ம. ஸோ நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கோம் ஆஞ்சநேயரை பற்றினதில். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு 2 கதைகள் ஆஞ்சநேயரை பற்றி நான் சொல்லலாம்னு நினச்சிருக்கேன். இது வந்து அதாவது சிரஞ்சீவின்னு பெயர் பெற்றவர் அவர். அந்த இதில் வந்து இன்னைக்கும் ராமநாமம்லாம் எங்கே ஜபிக்கப்படுறதோ, ராமாயணம் எங்கே சொல்லின்னு இருக்காளோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருக்கார் அப்படிங்கிறது தான் எல்லாராலையும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். அது சத்தியமான ஒரு இது. அதில் வந்து என்னன்னு கேட்டேன்னா, அவர் வந்து திரேதா யுகத்தில் ராமரோட இருந்தார். துவாபர யுகத்தில் ஒரு தடவை வந்து கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, துவாபர யுகத்துலேயும் இவாளும் மீட் பண்ணியிருக்கா. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட இருக்க இந்த சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரத்துக்கு வந்து கொஞ்சம் கர்வம் வந்துடுது. நம்ம இல்லைன்னா சுவாமி ஒன்றும் பெரிய இது பண்ண முடியாது, நம்மளால தான் அவருக்கு வந்து பெருமைகளே. Because Narasimha அவதாரத்துலலாம் நகங்களாக இருந்து அவர் இது பண்ணியிருக்கிறதுனால நம்ம தான் பெரியது அப்படின்னு சொல்லி சுதர்சன சக்கரம். ஸோ இவரை வந்து நம்ம எப்படியாவது கொஞ்சம் அடக்கணும் அப்படின்றதுல கிருஷ்ணர் வந்து கருடனை கூப்பிட்டு சொல்கிறார், இந்த மாதிரி அந்த காட்டில் வந்து ஹனுமந்தன் வந்து இது பண்ணிட்டு இருப்பான், தபஸ் பண்ணிட்டு இருப்பான், அவனை ஐஷிண்டு வா அப்படின்னு. கருடன் போய் கூப்பிட்ட போது, நான் ஏன் கிருஷ்ணனெல்லாம் பார்க்க வரணும், அதெல்லாம் எனக்கு யாரையும் பார்க்க வேண்டாம், என் ராமனை தவிர எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு. அப்புறம் திருப்பி கருடன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவார், இல்லை நீ அப்படி சொல்லாத, ராமன் கூப்பிட்றான்னு சொல்லி கூட்டின்னு வா, வருவார், ராமன் நீ பேரை சொல்லிட்டேன்னா உடனே வந்துடுவார் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு, ராமன் தான் உங்களை வர சொன்னார், நான் தப்பாக சொல்லிட்டேன், ராமன் தான் அரண்மனையில் உங்களுக்கோசரம் காத்துட்டு இருக்கார் வாங்கும். ஆனால் அட் the same time இவர் வரத்துக்குள்ள அவர் இது சுதர்சன சக்கரத்தை சொல்ற, யார் வந்தாலும் உள்ள விடாத, யார் வந்தாலும் என்னை பார்க்கணும்னு யார் வந்தாலும் முடியாது சொல்லு, அதை தாண்டி உங்ககிட்ட சண்டை போட்டான்னா அவளை கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் உள்ளே போயிடுவார். அப்போ வந்து ஆஞ்சநேயர் வருவார். வந்தது நான் உள்ளே போகணும், ராமனை பார்க்கணும். இங்கே ராமன்லாம் யாரும் இல்லை, இங்கே கிருஷ்ணர் தான் இருக்கு. இல்லை இங்கே தான் ராமர் இருக்க, ராமர் என்னை பார்க்கணும்னு சொல்லி வர சொல்லியிருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். சண்டை நடக்கிறதே இவர் என்ன பண்ணுவார்னா சக்கரத்தாழ்வார் எடுத்து முழுங்கிடுவார். முழுங்கினதும் உள்ளே போனதுக்கு அப்புறமா கிருஷ்ணர் இருப்பார். என் ராமன் எங்க, ராமன் எங்க அப்படின்னு சொல்லி தேடுவார். அப்போ அவருக்கு கிருஷ்ணர் வந்து ராமனா காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமா, ஓ ராமரும் இவர் தான் கிருஷ்ணரும் இவர் தான்ன்றது ஆஞ்சநேயர் புரிஞ்சுப்பார். இப்போ கிருஷ்ணர் வந்து கேட்பார், சக்கரத்தாழ்வார் எங்கப்பா, அவரை தானே நான் வெளியில காவலுக்கு வச்சிருந்தேன், அவரை தாண்டி நீ எப்படி உள்ள வந்தேன்னு அவரை நான் முழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாயிலேருந்து அவர் எடுத்து வைப்பார். அப்போ சக்கரத்தாழ்வாருக்கு அவருடைய கர்வம், இதை விட பக்தியினால இவ்வளோ தூரம் ஒரு என்ன பக்தி சிரேஷ்டன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க ஆஞ்சநேயரை தான் பார்க்கணும். சர்வசதா கை கூப்பின வண்ணமாவே இருப்பார் அவர். அந்த பணிவு, அந்த இது பக்தி, அதெல்லாம் நம்ம வந்து இவாழ்கிட்டேருந்து தான் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும் நிஜமாலுமே.
உண்மை உண்மைம்மா.
ஸோ இது ஒரு கதை. இன்னொன்று வந்து ராமர் வந்து ஒரு தடவை சீதையும் ராமரும் பேசின்னு இருக்கிறதே, ராமர் பாட்டுக்கு தூரத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரையே பார்த்துட்டே இருப்பார். அப்போது சீத்தை வந்து என்ன, நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் இப்படி ஒரு இதுவாக இருக்கேளே, நான் உங்கள்கிட்ட தானே பேசுகிறேன் அப்படின்னதும், நீங்கள் யாரை பார்த்துட்டு இருக்கேள் அப்படின்னு கேட்போம். அது பார் ஆஞ்சநேயன், அவன் பால் ஈர்க்கப்பட்டு நான் அவனையே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ என்ன இருக்குது அவன்கிட்ட அப்படின்னு சொல்றது, இவர் நேராக போய் ஆஞ்சநேயர் மேலேருந்து கொஞ்சம் ரோமத்தை எடுத்துகிட்டு வந்து அவளோட காது கிட்ட போடுவார். அந்த ரோமம் கூட ராம் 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 ராம்னு ஜபம் பண்ணுமா. ஸோ என்னுடைய நாமாவை யார் சொல்லி இது பண்ணுறாலோ அவ பால் நான் ஈர்க்கப்படுறேன் எப்பயுமே அப்படின்னு சொல்லி ராமரே சொல்கிறார். ராம நாமம் அப்படின்றதே ரொம்ப விசேஷமான ஒரு இது. அந்த இதில் இவர் ராமநாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கார் சர்வசதா. ரா அப்படிங்கிறது நாராயணன்றதுலேருந்து வர ரெண்டாவது எழுத்து. ம அப்படிங்கிறது நமச்சிவாயம்ல வர ரெண்டாவது எழுத்து ம, ராம. அதில் இதில் வந்து சிவா விஷ்ணுவோட ஒரு இதோட இருக்கிறது இந்த ராமநாமம் அவ்வளோ வசதி. இந்த ஆஞ்சநேயரோட இது அதை விட வசதி. இன்னும் அது பார்க்க போனேன்னா வெத்தலை மாலை நம்ம போடுறதே அசோகவனத்தில் சீத்தையை போய் இவர் பார்க்க போது அவளை இவரை பாராட்டி பக்கத்தில் இருந்த ஒரு கொடியை தூக்கி அவரோட கழுத்தில் போடுறா. அது என்னன்னு கேட்டேன்னா வெத்தலை கொடி. ஸோ இந்த வெத்தலை மாலை சாத்துறதுனால நமக்கு காரிய தடைகள்லாம் நீங்கும், என்னென்ன பயங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் போகும், நோயெல்லாம் விலகும், காரிய சித்தி நல்லபடியாக ஆகும். இதெல்லாம் எல்லாமே ஆஞ்சநேயரால் முடியாததே கிடையாது.
அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தவகிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத் காரிய சாதக பிரபு அப்படின்றதுல அவரால் முடியாதது கிடையாது. அவருக்கு ஒன்றும் பெருசாலாம் வேண்டாம், நீங்கள் ஒரு தயிர் சாதம் பண்ணி நிவேதனம் பண்ணலாம் கூட அவர் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவார்.
ஆமா.
ஹோப் இந்த இது நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு மூலா நட்சத்திரம் மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு தான் அவருடைய ஜெயந்தி வரும்.
நிச்சயமாமா.
அதுதான் அவருடைய இது. அதுக்கு தான் இன்னைக்கு இந்த கோவில் கொண்டு கூட்டின்னு வந்தேன்.
சூப்பர் மா. ஸோ உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு ஆஞ்சநேயர் முன்னாடி நிற்க வச்சிங்க. அண்ட் அவரை பற்றின அழகான கதைகளும் சொன்னீங்க. ஸோ இப்போ இவருக்கான பிரசாதம் என்ன நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா ஆஞ்சநேயர் பற்றி ரெண்டு அழகான கதைகள் சொன்னாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இப்போ இவருக்கு ரிலேட்டடாக என்ன பிரசாதம் கிச்சனில் சொல்லி தர போகிறாங்கன்னு பார்க்கலாம். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா ஆஞ்சநேயர் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தோம், அப்படி ஒரு ஃபீல் தான் இருக்குது. ஸோ அவருக்கு என்ன பிரசாதம் செஞ்சு தர போறீங்கம்மா?
ஸோ அவருக்கு வந்து உளுந்து வடை ஆர் உளுந்தில் ஜாங்கிரி இதுதான் மெயினாக பண்ணுவாள்.
ம் ம்
ஸோ நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வடை தான்.
ம்
அது பண்ணுறதையே அது ஏன் உளுந்தில் பண்ணுறோம் அப்படின்ற காரண காரியத்தெல்லாமும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக
சரி.
வடமாலை சாத்துறது எல்லோரும் பார்த்துருப்பேன் இல்லையா, அந்த வடமாலை தான் பண்ண போகிறோம்.
ஆமாம்.
மிளகு கொடுத்துருங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிறேன்.
ம்
இது வந்து ஒரு கப்பு உளுந்து, அதாவது 200 கிராம்ஸ் கிட்ட.
ம் ம்
நல்லா ஒரு 1 hour ஊறிருக்கு. தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டோம்.
சரிம்மா.
தண்ணியே இருக்கக்கூடாது இதுக்கு. அதாவது உளுந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இதுவே வந்து மகாபெரிவாள்கிட்ட போய் யாரோ கேட்டது தானோ.
ம் சரி.
இங்கே வந்து நம்மெல்லாம் அப்படி காரசாரமாக உளுந்து வடையை கொடுக்குறோம், ஆஞ்சநேயருக்கு வடை சாத்துறோம். நார்த்லலாம் வந்து ஜாங்கிரி இது பண்ணுறா, ரெண்டுமே உளுந்தில் தான் ஆறுது.
ஆமாம். ம்
பட் எதுக்கோசரம் அதை மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்டபோது மகாபெரிவா சொல்கிறா, அதாவது உளுந்து வந்து ராகுக்கான தானியம்.
ம் ம் ம்
ஆஞ்சநேயர் வந்து சூரியனை ஒரு தடவை பிடிக்க போகிறார் இல்லையா, அது முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
ஸோ அந்த சமயத்தில் அவரை வந்து ராகு தசைக்கு அவர் ராகு போய் பிடிச்சிக்க வேண்டிய இது அவருக்கு. ஸோ அப்போது ஆஞ்சநேயரும் போகிறார், ராகுவும் போகிறார். ஸோ அப்போது வந்து ஆஞ்சநேயரோட வேகத்துக்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியல. அப்போ ராகு வந்து சொல்கிறார், நான் என்னை கொஞ்சம் போய் அவரை பிடிச்சிக்கோ விடு, ஸோ நான் வந்து உனக்கு எதான இது தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன தருவ அப்படின்னு சொல்லி கேட்டபோது, எனக்கு பிரீதியான ஒரு உளுந்துனால உனக்கு தான ஒரு பிரசாதம் பண்ணி என்னன்னா உன்னுடைய பக்தர்களுக்கெல்லாமும் என்னுடைய அனுகிரகம் இருக்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ராகு வந்து ஆஞ்சநேயர்கிட்ட பேரம் பேசியிருக்க.
விட்டுருக்காங்க. ம்.
அப்போது அதனால வந்து மகாபெரிவா சொன்னது என்னென்னா, நம்ம ஊர்காரனுக்கெல்லாம் இங்கே வந்து உப்புறப்பாக காரசாரமாக சாப்பிட்டே பழக்கம், அதனால நம்ம இங்கே வடை பண்ணி இது பண்ணுறோம். நார்த்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஸ்வீட்டாக சாப்பிட்டே பழக்கம், அதனால அவள் ஜாங்கிரி பண்ணுறா, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒரே இதுதான், உளுத்தம் பருப்புனால பண்ணுறது தான் அப்படின்னு
ம். ம். ஸோ இதுக்குமே இவ்வளோ அழகான ஒரு கதை இருக்குல்லம்மா.
இல்லை. இந்த மாதிரி இப்படி கெட்டியாக தான் இருக்கணும்.
சரிம்மா. ஸோ இதுவும் இத்தனை கவுண்ட் மாலை போடணும் அப்படின்னு இருக்குங்கம்மா.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
108, 1008.
அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 24 27 அப்படின்ற இதுலையாவது போடணும்.
ஓகே.
27ங்கிறது நம்மளுடைய நட்சத்திர இது கணக்கில் இருக்கிறது.
ம். ம்.
ஒரு 27ஆவது போட்டோன்னா அந்தந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரியான இதில் ஆஞ்சநேயருக்கு பண்ணுறோம். இதில் அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுருவோம், உப்பு, பெருங்காயம், நெய் நல்லா 1 ஸ்பூன் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆக்சுவலி சொல்லணுன்னா வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து அவருடைய பலம் அவருக்கு தெரியவே தெரியாதான்.
ம். ம்.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு சாபம் இருந்தது.
ம்.
அதாவது அவருக்கு கடலை தாண்டி போய் அந்த பக்கம் சீத்தையை பார்க்கக்கூடிய தனக்கு அந்த அளவுக்கு பலம் உண்டு அப்படிங்கிறதே அவர் தெரியாமல் இருந்தபோது அவரோட கூட போன ஜாம்பவான்லாம் தான் எடுத்து சொல்லுவான், உனக்கு அந்த அளவுக்கு பலம் இருக்குது, நீ போய் அந்த பக்கம் போய் சீத்தை இருக்காளா லங்கையில் என்னன்னு பார்த்துன்னு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள்.
ம்.
அந்த ஜாம்பவான் பற்றிலாம் நம்ம ஆஞ்சநேயரையாவது ஏதாவது கோயிலில் பார்ப்போம், இந்த ஜாம்பவானை பற்றி எங்கே பார்ப்போம்?
ஆமாம்.
ஸோ அவரை பற்றி நான் ஒரு கதை சொல்கிறேன்.
ஓ! ஓகே.
கண்டிப்பாக கொஞ்சம் எண்ணெய் கொடுங்கப்பா.
சரிம்மா. ம்.
அதாவது இவ எல்லாருமே வந்து யுகயோகமாக இருக்கிறது. அதுவும் ஆஞ்சநேயர் வந்து சிரஞ்சீவியே இப்போ கூட இருந்துட்டுருக்கு. ஜாம்பவான் வந்து திரேதா யுகத்துலேருந்து துவாபர யுகத்துக்கும் வந்தார்.
ம்.
துவாபர யுகம் வந்து கிருஷ்ணரோட இது. ஆனால் அவருக்கு வந்து ராமராக இருந்தவர் தான் கிருஷ்ணர் அப்படின்னே தெரியாது. ஆனால் அதனால அவர்கிட்ட போயிட்டு பயங்கரமாக கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் ஒரு 25 நாளைக்கு யுத்தம் நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் இவன் எவ்வளோ தூரம் தான் போகிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்கோசரம் அவரோட யுத்தம் பண்ணுவார். அவர் வந்து யுத்தம் பண்ணி ரெண்டு பேருக்கும் மாலாது அந்த லெவலில் போனதுக்கப்புறமா அவர் ராமனும் தான் தான் கிருஷ்ணனும் நான் தான் அப்படின்றத அவர் காமிப்பார். அதுக்கப்புறமா அவர் அகமகிழ்ந்து போய் தன்னுடைய மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பார்.
ஓ! <laughs> ஸோ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கேம்ஸ், ட்ரிக்ஸு.
ஆனால் அது வந்து சொல்லவே மாட்டார், அதுதான் அங்கே இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் அவளுக்கு எவ்வளோ ஒரு ராமர் மேலே எப்படி ஒரு பக்தி இருக்கணும். இந்த தட்டில் எடுத்துக்கிறப்ப
ம்.
அதே மாதிரி இந்த வடை வந்து எல்லாருக்குமே நான் சொல்கிறது தான், எப்பயும் சொல்கிறது தான், இது பயங்கர ட்ரிக்கி.
ம்.
சம்டைம்ஸ் இது வந்து உப்பின்னு விடும் அப்படியே.
ஓகே.
ஸோ அதனால் கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஹையில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயரோட ஒரு அனுகிரகத்தில் தான் இந்த வடையுமே நல்லா வரணும்.
ஸோ அது என்ன ரீசனா இருக்கும்மா மெயின் காரணம் உப்பி வர்றதுக்கு?
இது வந்து சம்டைம்ஸ் இது நிறைய நாழி நம்ம ஊற வச்சுட்டோன்னா அது வந்து அது மாதிரி உப்ப ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா அந்த half an hour to 45 minutes இருந்தாலே போதும்.
1 hour. சரி.
ஸோ இது நம்ம 1 hour வச்சுருக்கோம், இருந்தாலும் அரிசி மாவெல்லாம் போட்டிருக்கோம். ஆஞ்சநேயரோட அனுகிரகமும் நம்பின்னு இருக்கேன், ஆஞ்சநேயர் நல்லபடியாக வர வச்சிரு.
கூட இருக்காரு. ஆமா.
ஹனுமத் ஜெயந்திங்கிறதே அவருக்கு மூலா நட்சத்திரம், மார்கழி மாதம், அமாவாசை, இதெல்லாம் எப்பயுமே சேர்ந்து வரும் வருஷா வருஷம்.
ம். ம்.
ஸோ இந்த வருஷம் அது வர திங்கக்கிழமை அன்னைக்கு வருது, 30ஆம் தேதி அன்னைக்கு.
ஓகே.
மாதங்களை நான் மார்கழின்னு பகவான் சொன்னாலும் சொன்னார், எல்லா நாள் கிழமைகளும் இந்த மார்கழியில் வரும்.
ம்.
ஆருத்ரா வரும், அதுக்கப்புறமா ஹனுமத் ஜெயந்தி வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி நாள் போகியாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா கிறிஸ்மஸ்லாம் எல்லா சுவாமியும் ஒரே இதுன்றதே கிறிஸ்மஸ்லாமும் இந்த இதில் தான் வரும்.
<laughs>
சரி, மார்கழி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்கும். மார்கழி 30 நாளும் பகவானுக்கு ரொம்ப விசேஷம். ஆண்டாள் பாடிருக்கிற திருப்பாவை ரொம்ப இதுனாலுமே இதெல்லாமும் ரொம்ப விசேஷம்.
ஸோ இது வடை மாலையாக சாத்த போகிறேன்னா இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க.
ம்.
வெறுமை அப்படியே வச்சு நைவேத்தியம் பண்ண போகிறேன்னா ஹோல் வேண்டாம், அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா.
நான் ஆஞ்சநேயர் படத்துக்கு ஒரு நல்ல புதுசான நார் கிடச்சதுன்னா அதில் வந்து ஒரு 27 வடையான்னு பண்ணி மாலையாக சாத்துறது ரொம்ப விசேஷம்.
ம்.
அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தவகிம்பத ராமதூத கிருபா சிந்து மத்காரிய சாதக பிரபு. மத்காரியம் அப்படின்னா நடக்காது அப்படிங்கிறத கூட நடத்தி காட்டக்கூடியவர்.
ம். ம்.
ஸோ ஆஞ்சநேயரால் முடியாதது எதுவுமே இல்லை. அவர் எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பார், எல்லாருக்கோசரமும். ஏன்னா அவர் சிரஞ்சீவியாக இருந்துட்டு இருக்கிறதுக்கு அதுக்கும் ராமநாமம் சொல்கிற இடத்துலலாம் அவர் இருக்கார் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை இருக்கிறதுக்கு அதுக்கும் எல்லாரையும் அவர் காப்பாற்றட்டும். எல்லாருக்கும் அவர் சஞ்சீவி மலையிலேருந்து ஔஷதம் கொண்டு வந்து கொடுத்தா மாதிரி எந்த நோய்களும் இல்லாத எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவர் அனுகிரகம் பண்ணட்டும்.
நிச்சயமாம்மா.
இந்த வடையெல்லாம் ரெடி ஆகிட்டு
ம்.
இது பார்த்தீங்கன்னா சத்தம் அப்படி இருக்கும்.
ம். சும்மாதே பார்த்தேன்.
ஆஞ்சநேயர் பிரசாத வடப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ இன்றைக்கி அம்மா வந்து ஆஞ்சநேயர் பற்றின ரொம்ப அழகான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அண்ட் அவருக்கான பிரசாதமான இந்த வடையும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்ம கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது.
Thank you Anjaneya,
ஆமாம், ஏன்னா நீங்கள் சொன்னீங்க.
அவர் தான் காப்பாற்றினார்.
நானும் உங்களுக்கு thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட்லாம் தண்ணி கூட என்னை ஊற்ற விட மாட்டீங்க, இப்போ என்னை நம்பி மேலே உப்பு எல்லாம் போட விட்டீங்க.
இல்லை, நீ ட்ரெயின் ஆயிட்டப்பா.
தேங்க்யூம்மா. நான் அது வேற நான் பயந்துட்டே இருந்தேன், கடவுளே எழும்பி வந்துடக்கூடாது.
ஸோ சூப்பராக வந்துருச்சு. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்ததுமா.
Thank you, தேங்க்யூப்பா, தேங்க்யூடா.
Thank you so மச்மா. ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயருக்கான பிரசாதம் சூப்பராக செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.